இன்னொன்னு, குலதெய்வ கோவில் அப்படின்னும் பொழுது பெரிய பெரிய கோவில்கள்லாம் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இப்ப நாங்க குலதெய்வமா கும்பிடுற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம். வேப்ப மரத்துக்கு கீழே ஒரு சின்ன நடுக்கல் இருக்கும். இதுதான் குலதெய்வம். இந்த படத்துலலாம் சொல்லுவாங்கல்ல சார், அந்த மாதிரி போயிட்டு நாங்க தேடணும், அதுதான் குலதெய்வம் அப்படின்றே நாங்க தேட வேண்டியதா இருக்கும். இப்படிப்பட்ட இடத்துல குலதெய்வம் இருக்குமா சார் உண்மையில்?
இல்ல, நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கு.
ம்.
எப்படின்னா, ரொம்ப உருவம் பெருசா இருந்தா தான் அது பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம், ரொம்ப சின்னதா இருந்தா சக்தி இல்லை, அப்படி இல்லாமல் கிடையவே கிடையாது. உண்மையிலே சக்தி வாய்ந்த தெய்வம் குலதெய்வம் மட்டும்தான். நீங்க ஒரு கல்லுன்னு நினைச்சு வைப்பீங்க, ஆனா நீங்க வைக்கல, அதை உங்களோட முன்னோர்கள் வச்சுட்டு போயிருக்காங்க, அவங்களுக்கு தெரியாம வைக்கல.
ம்.
இப்ப நீங்க அதை பார்த்துட்டீங்கன்னா அந்த கல் தான் சாமி. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் உண்டு அதுக்குள்ள. நீங்க உருவம் பெருசா இருந்தோடனே இந்த கடவுள் தான் பெரிய கடவுள் இந்த அப்படி கிடையாது. உண்மையிலே அந்த கடவுளை நீங்க கும்பிடுறீங்களோ இல்லையோ ரெண்டாவது விஷயம். இவங்களை வணங்கிட்டு தான் போனோம். அவ்வளோ சக்தி வாய்ந்தவங்க இவங்க, சாதாரண சக்தி கிடையாது. உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி குலதெய்வத்துக்கு உண்டு. அது அனுபவத்தில் உணர்ந்த மட்டும் தான் தெரியும்.
ம்.
சும்மா சாதாரணமாக கும்பிட்டு பாருங்களேன், ஒரு பிரச்சனையை மையப்படுத்துங்க. ஐயா எனக்கு இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது, எனக்கு திருமணம் தடைப்படுது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வேண்டுதல் அங்கே வைங்க. குலதெய்வத்தை மட்டும் வைங்க, வேற எந்த தெய்வத்தையுமே நீங்கள் கும்பிடுறீங்களோ கும்பிடலையோ ரெண்டாவது விஷயம். 48 நாள் உங்களுக்கு பலன் கிடைக்கலாம் நான் கேளுங்க நிச்சயமா. ஆனால் பரிபூர்ணமாக நம்பி செய்யணும். நானும் போய் வேண்டுறேன், நானும் சாமி கும்பிட்டேன், நானும் ரவுடி தான், சினிமாவில் வர மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பரிபூர்ணமாக மனசுத்தியோட நீ தான் என் குலதெய்வம், நீ தான் என் முன்னோர்கள், உன்னை விட்டால் எனக்கு ஒரு வழி கிடையாது, நீ தான் பொறுப்பாளி, உங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டேன், நீ செஞ்சே தீரணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் போடுங்க அவங்களுக்கு. ஏன்னா உங்க டிஎன்ஏ, உங்கள் சொந்தக்காரர் எப்படி எவ்வளோ ஃப்ரீயாக பேசுவீங்களோ, பட் சக்தி வாய்ந்தவங்க அவங்க.
ம்.
அந்த சக்தியை நீங்கள் முதல்ல உணரணும். இவங்க உண்மையிலே சக்தி வாய்ந்த தெய்வம், நமக்கான தெய்வம், நம்ம செய்யறது தான் காத்து நிற்காங்க அப்படின்னு நம்பி பொறுப்பு ஒப்படைங்க. நடக்கலைன்னா கேளுங்க.
குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கணும், 48 நாள் கும்பிடணும் அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை நம்மளால குலதெய்வத்தை கும்பிட முடியலன்னா எந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திப்போம் சார்?
மனசால வேண்டுங்க. கும்பிடணும்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, படையல் போட்டு தான் கும்பிடணும்? அப்படி கிடையாது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது, வருடத்துக்கு ஒரு முறையாவது அந்த மண்ணுக்கு போயிட்டு வாங்க. மண்ணுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா அந்த படத்தை வாங்கி வச்சுக்கங்க. ஃபோட்டோ எடுப்பு எல்லாம் எடுக்கலாம் இல்லையா?
ம்.
அந்த உருவத்தை எந்த உருவனா இருக்கட்டும், அது உங்கள் குலதெய்வம், உங்களுடைய முன்னோர்கள். ஒரு ஃபோட்டோ எடுத்துன்னு வாங்க, பாக்கெட்டில் வச்சுக்கங்க, பேக்கில் வச்சுக்கங்க, டெய்லி வழிபடுங்க. அவங்க மனசால நினச்சிக்கங்க. அக வழிபாடு ரொம்ப சிறந்தது. புற வழிபாடு ஏன்னா உங்களுக்கான தொடர்பை ஏற்படுத்தும் அப்படின்னா உங்கள் கால் வந்து அந்த மண்ணில் பதியணும். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் நடமாடி இருந்த இடம் தான் அது, உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. போன 3வது பிரிவுலையோ 5வது பிரிவுலையோ எப்போ ஒரு இடத்துல அந்த இருப்பீங்க. டிஎன்ஏ தொடர்புன்னு அப்படி தான். உங்களுக்கும் அதுக்குமான தொடர்பு கண்டிப்பாக அந்த மண்ணில் இருக்கும். திரும்பவும் நீங்கள் இதை ரெப்ரெஷ் பண்ணுறீங்க. அதனால் ஒரு முறை போயிட்டு வந்தால் சொல்ல வரோம். நீங்கள் வந்து உண்மையில 6 மாதம் ஒரு முறை போங்க, இல்லை மாதம் ஒரு முறைலாம் போகல. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு எப்போ வாய்ப்பு கிடைச்சாலும், எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் அதுதான், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. யாராக இருந்தாலும் சரி, அது எந்த குலதெய்வம்னா இருக்கட்டும். பௌர்ணமி அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க அமாவாசைலாம் வந்து இறங்கி வருவாங்கன்னு. அது வேற, அது பித்ருக்கள் அவங்க அது வந்து சாப்பாடு வாங்குறதுக்காக வருவாங்க.
ம்.
அது இந்த பித்ருன்றது வருடத்துக்கு ஒரு உணவு. ஆனால் நமக்கு ஆசி கொடுக்குறது, நம்முடைய கோரிக்கை கொண்டு போய் சேர்க்கறது பௌர்ணமி தான் வருவாங்க. ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ பௌர்ணமி மட்டும் ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்களுக்கு உண்மையிலே ஒரு தெளிவு பிறக்கும்.
ம்.
நீங்கள் இது வரைக்கும் குலதெய்வத்தை வழிபாடே செய்யலன்னு வச்சுக்கோங்க, சும்மா சாதாரணமாக போயிட்டு அந்த இடத்துல ஒரு கற்பூரம் கொளுத்திட்டு வாங்க, வேறு எதுவுமே செய்யலை. ஐயா நீங்கள் என் முன்னோர்கள், நான் இவ்வளோ துன்பத்தில் இருக்கேன், உங்களுக்கு தெரியும், நான் உங்களுக்கு மனசார வேண்டிக்கிறேன், இந்த துன்பத்திலேருந்து விடுபடுறதுக்கு ஒரு வழியை காமிங்க அப்படின்னு சும்மா அவர் ஒரு கோரிக்கை, ஒரு அப்ளிகேஷன் போகிற மாதிரி போட்டு வாங்க. ஒரு 3வது 4வது நாளுலேயே உங்களுக்கு பெரிய மாற்றம் தெரியும். அது நீங்கள் உணர்வீங்க. அந்த உணரும் போது உங்களுக்கும் அவங்களுக்குமான கண்டினியூட்டி அதிகமாகும். அப்போ நீங்கள் வந்து உண்மையிலே அவங்க பிடிச்சிவீங்க. குலதெய்வத்தை பிடிச்சி முன்னேறினவங்க தான் அதிகம். நிறைய விஐபிங்கெலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் வளர்ந்தாலும் சரி, வருடத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அங்கே போய் கலந்துக்குவாங்க.
குலதெய்வ வழிபாட்டை ரொம்ப முக்கியமா பார்ப்பாங்க.
கலந்துக்காமல் இருக்கவே மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஆள்லாம் மாறட்டும், அந்த வருடத்துக்கு ஒரு முறை அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துன்னு தான் வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு வளர்ச்சிக்கான இடம் எது, எங்கிருந்து நம்ம வந்தோம், எங்கே ஆரம்பித்தோம், எங்கே போய் முடிய போகுதுன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
நம்ம தான் கொஞ்சம் இடைப்பட்டு இருக்கிற மக்கள் தான் வந்து கொஞ்சம் நம்ம ஃபேஷன் ஆகிட்டோம்னு மறந்துடுறோம். ஓகே நம்மளுக்கு எல்லாம் வந்துச்சுன்னு நினைக்கிறோம். ஆனால் எல்லாமே அவங்க தான் கொடுத்தது. கொடுத்தவன் எடுக்கிறதுக்கும் தெரியும், திரும்ப கொடுக்கறதுக்கும் தெரியும். இந்த எடுப்பதும் கொடுப்பதுக்கும் ரெண்டுத்துக்குமே காரணம் குலதெய்வம் மட்டும்தான்.
எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா சார், ஒரு பெண்ணுக்கு 2 குலதெய்வம் இருக்கும். அதாவது பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வம் இருக்கும், கணவர் வீட்டுல ஒரு குலதெய்வம் இருக்கும்.
ஆமாம்,
ஒருவேளை இப்ப என்னுடைய குலதெய்வத்தை வந்து நான் கும்பிடணும், ஆனா அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னும் பொழுது அவங்க யாருமே இல்லாம நான் மட்டும் போயிட்டு அந்த குலதெய்வத்தை கும்பிட்டா நல்ல பலன் நடக்குமா சார்?
நிச்சயமாக கிடைக்கும். மானசீகமாக வேண்டுங்க. உங்களுக்கு இடமே தெரியல, உங்களுக்கு இடமும் தெரியல, ஃபர்ஸ்ட் விஷயம் இடமும் தெரியல, உங்கள் வீட்லேயும் யாரும் சொல்லவும் இல்லை, எதுவுமே செய்ய தேவையில்லை. எங்கள் குலதெய்வம் யார், நீங்கள் வழி காமிங்கன்னு சொல்லிட்டு கண்டினியூ ஒரு 10 நாள் 15 நாள் வேண்டுங்க. ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் வந்து இவர் தான் குலதெய்வம்னு காட்டி கொடுத்துருவாரு.
ம்.
ஆனால் அந்த வழிபாட்டு முறை தெளிவாக இருக்கணும், நம்பி செய்யணும். ஐயா எனக்கு குலதெய்வம் தெரியலையா, ஆனால் எனக்கு குலதெய்வம் முக்கியம், நான் ட்ரை பண்ணுறேன், என்னால் நான் மனுஷன் ஒரு தான் ட்ரை பண்ண முடியும், யார் மூலியமாக வழி காமிங்க அப்படின்னு இப்போ வேண்டுங்க. நீங்கள் இருந்த இடத்துல வேண்டுங்க. பெண்கள் எங்கேயும் போகணும்னு அவசியம் கிடையாது. அவங்க கர்ப்பவதியாக இருக்கலாம், ஒரு வேறு சில பிரச்சனை இருக்கலாம், அவங்களுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. இருந்த இடத்துல வேண்டுங்க.
ம்.
10 நாள் 15 நாள் வேண்டுங்க. யாரோ ஒருத்தர் மூலியமா உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். இவர் தான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஏன்னா உங்களை வாழ வைக்கிறதுக்கு மட்டும்தான் உங்க நோக்கம், வேற எந்த நோக்கம் உங்களுக்கு கிடையாது.
ம்.
அரூபமாக போன எல்லாருமே அவங்க இங்கே நிறைய தப்புகள் தவறுகள் பண்ணியிருந்தாலும் கூட ஆன்மாவாக போகும்போது பரிசுத்தமாயிடுவாங்க, புண்ணிய ஆத்மாக்களாக மாறிடுவாங்க. அப்போ நமக்காக மட்டுமே அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த பிறவிக்கு போனாலும் நம்முடைய பின்னாடி வரவங்க நல்லா இருக்காங்களா அப்படின்னு நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. கனவு மூலியமாக வந்து சொல்லுவாங்க, நிறைய சிம்டம்ஸ் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கான ஒரு விஷயத்தை கொடுத்துனே இருப்பாங்க. நமக்காக மட்டுமே பிரார்த்தனை பண்ணுவாங்க. அதனால நம்ம வேண்டும் போது இன்னும் சந்தோஷமாயிடுவாங்க. அதாவது அழையா விருந்தாளோட கூப்பிடும் போது வேல்யூ இருக்கும். நம்ம அவங்களை கூப்பிட்டு வச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டுருவாங்கப்பா, நம்மளை மறக்கலப்பா, ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்க, 1 இயர் 2 இயர்ஸ் மறந்துடுவாங்க.
ம்.
செத்துட்டாங்களே சரி போட்டோம் அப்படின்னு மறந்துடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அவங்க நினைவுகளை நீங்கள் எப்பயும் ட்ராவல் பண்ணியே இருந்தீங்கன்னா, நீங்கள் அவங்கள நினைக்க நினைக்க நம்ம இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட போய் உங்களுக்காக மன்றாடி நிற்பாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய துன்பம் வரப்போகுதுன்னு நினச்சிங்க, அவங்களுக்கு தெரியும். அதை சின்ன துன்பமாக மாற்றுற வலிமை யாருக்கு இருக்குன்னா குலதெய்வத்தை மட்டும்தான் உண்டு. தலைக்கு வந்து தலைப்பை அடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கே தெரியாது, பெரிய ஆக்சிடென்ட் நடக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும், ஜஸ்ட் மிஸ் ஆகிட்டு இருப்போம்.
ம்.
அந்த ஜஸ்ட் மிஸ்ஸில் யார் தெரியுமா இருப்பாங்க? உங்கள் குலதெய்வம் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா அவங்க இஷ்ட தெய்வத்திட்ட போய் வேண்டுற நீங்கள் தெய்வம் குலதெய்வம் தான் போய் வேண்டும். உங்கள் வேண்டுதல் இங்கே போய் ஸ்டாப் ஆகிடும். இவங்க தான் அவங்ககிட்ட போய் சொல்லுவாங்க, ஐயா இவனுக்கு துன்பப்படுறாரு, நல்ல மனிதர், ஏதோ கொஞ்சம் பண்ணிட்டாரு, கொஞ்சம் பார்த்துங்க, துன்பம் கொடுத்து தான் தீரணும், கர்மா இல்லைன்னு சொல்ல, ஆனால் கொஞ்சம் பார்த்துங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை குறைக்கக்கூடிய தன்மை குலதெய்வத்துக்கு மட்டுமே உண்டு.
ஒருவேளை குலதெய்வ வழிபாடு தடைப்பட்டுருச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான இன்னல்கள் வரும் சார்?
இன்னும் சொல்ல முடியாது, தடைகள் அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், காரணமே தெரியாமல் குழப்பங்கள் இருக்கும், என்னன்னே தெரியாது, ஒரு மாதிரி மென்டல் டிப்ரெஷனே இருப்பாங்க.
ம்.
எந்த விஷயத்துக்கு போனாலும் முன்னெடுத்தாலும் அது தோல்வியாக முடியும். காரணமும் புரியாது, முதல்ல காரணமே புரியாது. எல்லாமே நல்லா இருக்குது, பணமும் இருக்கும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் இருக்கும், பொருளாதார ரீதியா நல்லா இருப்பாங்க, வீடு வசதி வாகனம் எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனால் மனக்குழப்பத்திலே இருப்பாங்க. ஏதோ ஒரு குறை மட்டும் அவங்களுக்கு இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு பொருளாதாரத்தில் ஒன்றுமே இருக்காது, அவங்களுக்கும் குறை இருக்கும்.
ம்.
ரெண்டு தரப்புமே பார்த்தீங்கன்னா அந்த குறைன்றது அவங்க என்ன குறைன்னு அவங்கள ஐடென்டிஃபிகேஷனே பண்ண முடியாது. நல்ல குழந்தைகள் இருக்கும், செல்வாக்காக இருப்பாங்க, எல்லாம் இருக்கும். ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு ஒரு நிறைவேற்ற தன்மை நீடிக்கும். அந்த நிறைவேற்ற தன்மைக்கு தான் காரணம். குலதெய்வத்தை வழிபடட்டும், அது ஃபில்ஃபில் ஆகிடும் நிச்சயமாக. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, குலதெய்வம் தெரிலனாலும் பரவாயில்ல, என் குலதெய்வம் நீ தான் தெய்வமே வழி காமின்னு சொன்னால் நிச்சயமாக குலதெய்வம் ஏதோ ஒரு இடத்துல வந்து வழி காமிச்சே தீரும். இது உண்மை.